தடைகள் அவர்கள் செபிக்கிற வேளையில் இதுதான் தடை என்று எண்ணிட விடாதபடி அந்த தடைக்கு மாற்றமாக என் ஆவியுடைய ஈகராத்தினி ஈக்காத்தினி ஷலா அந்த காற்றுகளை அனுப்பி சபைக்குள்ள தேவனுடைய உலாவுகிறதை, சபை நடுவுக்குள்ள பரிசுத்தாவினை இறங்கி வருகிறதை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்கள் கண்டு பார்த்து உம்மை அதிகமாக துதிக்கத்தக்க கூடிய அளவுக்கு சபைக்குள்ளே ஆவியினர் இறங்கி வந்துட வேண்டும்படியாக செபிக்கிறேன் அப்பா. அது எப்படிப்பட்ட திருச்சபைகள் இருந்தாலும் தகப்பனே, உம்மை போற்றும் பொழுது, நீர் நல்லவர் என்று சொல்லும் பொழுது, இயேசுடைய ஜீவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது உடனே உம்முடைய வல்லமைகள் புறப்பட வேண்டும் ஆண்டவரே. அதிகாரம் உள்ள வல்லமைகள் சபைக்குள்ள புறப்பட வேண்டும் ஆண்டவரே. சத்தியத்தை கேட்கக்கூடிய காதுகளை நீ திறந்தருள வேண்டும்படியாக செபிக்கிறேன் அப்பா. இந்த கடைசி காலங்களில் சத்தியம் இல்லாத சபைகளாக காணப்படுகிறது. ஆடல் பாடல்கள், நடனங்கள் ஆண்டவரை, இப்படிப்பட்ட மாயமான உலகத்தின் மத்தியில் தேவ கிறிஸ்துவ சமுதாயம் தள்ளப்பட்டு கொண்டு இருக்கிறதப்பா. இதை மீட்டும்படியாக இருக்கக்கூடிய உண்மையும் உத்தமமாக கடவுளுக்கு பயந்து பரிசுத்த அலங்காரத்தோடு தொழுது கொண்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு திருச்சபை மேலும் என் ஆவியுடைய ரத்தங்கள் தெளிக்கப்படும்படியாக ஜெபிக்கிற அந்த இடங்களில் ஆவியினர் நீ பலமாக இறங்குவீராக, பலமாக இறங்குவீராக, பலமாக இறங்கி சபைக்குள்ளே என் ஆண்டவருடைய மகிமை வெளிப்படக்கூடிய அளவுக்கு எல்லா சபைக்குள்ளும் இப்பொழுதே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். சபையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, ஊழியரை பரிசுத்தப்படுத்துங்க, ஊழியருடைய குடும்பங்களை பரிசுத்தப்படுத்துங்க, கீபோர்டு வாசிக்கிற பேடு வாசிக்கிறவர்களை பரிசுத்தப்படுத்துங்க, துதி பாடல் பாடக்கூடிய அத்தனை பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்க. ஏக பரிசுத்த சிந்தைகளோடு கூட ஆண்டவரே தேவ பயத்தோடு வந்து எல்லாவற்றையும் அர்ப்பணிப்போடு ஊழியம் செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாற்றுங்க. மைக் செட்டு, கீபோர்டுகள், ஆண்டவர் ஆம்பிள் பாஸ், லைவ் கேமராக்கள், எந்த ஒரு காரியத்தில் ஊழியம் செய்யக்கூடிய அத்தனை பிள்ளைகளை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்க. அவர்கள் எல்லாவற்றுக்கும் ஒரே சிந்தனைகள், கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய மாபெரும் கருவினாக நாங்கள் இருக்கிறோம் என்கின்ற அந்த உணர்வோடு கூட தகப்பனே அந்த பிள்ளைகள் செயல்படத்தக்க அளவுக்கு அவர்களுக்கு ஆவியினுடைய அன்பின் நாவினால் நிரப்ப வேண்டும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. சபைக்குள்ள வரக்கூடிய ஒவ்வொரு விசுவாசிகளும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் சிறு குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும், நடுத்தர வரைக்கும், வாலிப பிள்ளைகள் வரைக்கும், முதியோர்கள் வரைக்கும் எல்லாவற்றையும் ஆவியானவர் பரிசுத்தப்படுத்த வேண்டும்படியாக செபிக்கிறேன். அவர்களுக்குள்ள தேவ பிரசன்னம் இறங்கட்டும் அப்பா. உள்ள வந்தபோதே அவர்கள் உம்மை மட்டுமே எண்ண வேண்டும், உம்மை மட்டுமே சிந்திக்க வேண்டும், உம்மை மட்டுமே துதிக்க வேண்டும். வேற எந்த ஒரு காரியங்களும் அவர்களுக்கு இடையூறாக வந்து விடாதபடி நாளை முழுவதும் அவர்களை நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. நீங்க உங்களுடைய கரத்தில் எடுத்து அந்த பிள்ளைகளை நீங்க பயன்படுத்தும்படியாக அவர்களுக்கு உண்டான தத்துவத்தையும் வல்லமையும் அபிஷேகத்தை கொடுத்து அவர்களை நேர்த்தியாக நாவினர் இடைப்பட வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சபைக்குள்ள பரிசுத்தாவினர் உலாவி வருவீராக. பரிசுத்தாவினர் சபை நடுவில் எழுந்தருளுவீராக. ஜெப வேளையில் ஆவினர் இறங்கட்டும். துதி வேளையில் அக்கினி மதிலாக ஒவ்வொரு சபையை நிரப்புங்கப்பா. தேவையில்லாத களைகள் எல்லாம் சபையிலிருந்து எடுத்துடுங்க. தேவனுக்கேற்ற திருச்சபைகளாக மாறட்டும். தேவனுக்கேற்ற திருச்சபை குடும்பங்களாக மாறட்டும். இது என் குடும்பம், என் பிள்ளைகள், என்னுடைய சொந்தம் என்கின்ற உணர்வோடு ஒவ்வொரு விசுவாசிகளும் அன்பின் ஐக்கியத்தோடு சமாதானத்தோடு விட்டு கொடுத்து ஆண்டவரை கீழ்ப்படிந்து எல்லாவற்றிலும் உகந்தவர்களாக மாறட்டும் அப்பா. வீண் வாம்புகள், வீண் பிரச்சனைகள் நமக்கு ஒருத்தர் விரோதமாக எழும்பியிருந்தாலும் அவர்கள் மன்னிக்கும் போது நாமளும் மன்னித்து அவர்களோடு ஒப்புரவாய் இன்னும் கர்த்தருக்காக சேர்ந்து இணைந்து ஆலயத்தை கட்டுவோம் என்று நெகேமியா சொன்னதைப் போல, இன்றைக்கு இயேசு சொன்னதைப் போல இன்றைக்கு ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் அந்த தரிசனத்தோடு அந்த கரிசனத்தோடு சபைக்குள்ள உலாவி வரும்படியாக, சபைக்குள் வந்து அவர்கள் அமர்ந்து இந்த தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு எனக்கு ஒரு பங்கு இருக்கிறது என்று சொல்லி ஒவ்வொருவரும் உணர்ந்த வண்ணமாக செயல்படத்தக்கூடிய அளவுக்கு என் ஆண்டவர் அவர்களோடு கூட நீர் இடைப்பட வேண்டும். என் தகப்பன், நீங்க பெரிய காரியத்தை செய்ய போகிற கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. சிறுவர் ஊழியங்கள், வாலிபர்கள் ஊழியங்கள், நாளைக்கு சபையில் நடக்கக்கூடிய அந்த ஊழியங்கள் மீது தேவ ரத்தங்கள் தெளிக்கப்படட்டும். வார்த்தைகளை விதைக்கட்டும், பிள்ளைகளை ஜெபிக்க கற்றுக் கொடுக்கட்டும், முழங்கால் நின்று இயேசு என்று துதிக்க கற்றுக் கொடுக்கட்டும் அப்பா. சண்டே கிளாஸ் நடத்துகிற பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளுக்கு நடத்தக்கூடிய அந்த பிள்ளைகள் எல்லார் மீதும் ஒரு விசேஷ தரிசனத்துடைய ஆவினால் அவர்களை நிரப்பி அழகாக நேர்த்தியாக அந்த பிள்ளைகளை உருவாக்கத்தக்க அளவுக்கு என் ஆண்டவருடைய அனுகூலமான கரம் கூட இருந்து நடத்த வேண்டும்படியாக செபிக்கிறேன். ரா தா லா சப்து ரா பா ரா ரேபி ரிங்கர் ரா த நம் தூரிபி ரகதுனிபி பௌதா நாத லா சத்துரிபி கதா. என் ஆண்டவருடைய மகிமை அப்படியே வெளிப்பட போகிற கிருபைகளுக்காக நன்றி. சபைக்குள்ளே நாவினர் எழுந்தருளி உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்திக் கொள்ள போகிற மேலான கிருபைகளுக்காக நன்றி. தடைப்பட்டு இருக்கிற சபைகள், கட்ட முடியாத சபைகள், பொருளாதாரத்தில் நொறுக்கப்பட்டு இருக்கிற சபைகள், வருமானத்தை பார்க்க முடியாத சபைகள் எல்லாவற்றையும் இன்றைக்கு நீர் கை கொடுத்து தூக்க வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அவங்க குடும்பங்களை போஷிங்க, அவருடைய பிள்ளைகளை போஷிங்க, அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் என் தேவன் சந்திங்க. வாடகை கொடுக்கக்கூடிய திருச்சபைகள் நிறைய உண்டாண்டவரே. அந்த சபைகளுடைய வாடகை தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கக்கூடிய அளவாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடக்கக்கூடிய ஆராதனை மூலமாக என் தகப்பன் அந்த காரியத்தில் நீ மகிமை பெற்று அதற்கு நான் சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிற உம்முடைய உகந்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். அப்படியாக ஒவ்வொரு ஊழியர்களையும் என் தேவன் பரிசுத்தப்படுத்துங்க. ஊழியர்களுக்குள் ஒரே சிந்தைகள் எண்ணங்களை கொடுங்க.
எல்லாருக்கும் வேற்றுமை வேண்டாம், என் சபை என்கிறது என்று சொல்லி அந்த வேறுபாடுகள் இருந்து எல்லாவற்றையும் எடுத்து போட்டுருங்கப்பா. எல்லாருக்கும் அந்த ஒரு மனதின் ஆவிகளை கொடுத்து, இது கிறிஸ்துடைய சபைகள், கிறிஸ்து நமக்கு தலைவராக இருக்கிறார், அவருடைய பணி செய்யப்படியாக நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அழைக்கப்பட்ட அந்த வேலைக்கு வேலை செய்யக்கூடிய அந்த வேலைக்காரர்களுக்குள்ள அந்த ஒருமனப்பட்ட ஐக்கியங்கள், ஒரு மனதின் ஆவிகளை கட்டளையிட்டு அவர்களை ஆண்டவருடைய கரம் கூட இருந்து எல்லா ஊழியக்காரருடைய எண்ணங்கள், சிந்தைகள் தேசத்தில் ரட்சிப்பும் தேசத்துக்கு ஒரு விடுதலையும் தேவ நாம மகிமைப்படக்கூடிய காரியங்கள் உணர வேண்டும் என்று சொல்லி எவ்வளோ ஐக்கியங்கள் உண்டப்பா. அந்த ஐக்கியங்களிலெல்லாம் என் தேவனுடைய எழுப்புதல் ஐக்கியமாக அது மாறட்டும், நன்மைக்குரியதாக மாறட்டும். அப்படியே ஆண்டவர் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி. இந்த நேரத்தில் ஆண்டவரே, தேசத்தில் இருக்கிறவர்கள் தேசத்துடைய ஊழியர்களுக்காக ஜெபிக்கிற ஜெபத்தை என் ஆவியினர் கேட்டு அதற்கு கருணையாக உம்மிடத்திலிருந்து பதிலும் ஒத்தாசை வந்ததற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் இரத்தம் ஜெயம் உண்டாகட்டும். ஆமென். இடைவிட நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவ உமக்குத்தானே. இடைவிட நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவ உமக்குத்தானே. என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டால் நன்றி ஐயா. என்ன நடந்தால் நன்றி ஐயா, யார் கைவிட்டால் நன்றி ஐயா. நன்றி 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 உமக்குத்தானே, இணையில்லா தேவ உமக்குத்தானே ஐயா. இடைவிட நன்றி
உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே.
தேடி வந்தீரை நன்றி ஐயா, தெரிந்து கொண்டீரை நன்றி ஐயா. தேடி வந்தீரை தெரிந்து கொண்டீர் நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிட நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவ உமக்குத்தானே. இடைவிட நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன். நிம்மதி தந்தீரை நன்றி ஐயா, நிரந்தரமானீரே நன்றி ஐயா. நிம்மதி தந்தீரே நன்றி ஐயா, இறந்தாலும் ஆனீர் நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிட நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவ உமக்குத்தானே. இடைவிட நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவன்
உமக்குத்தானே.
என்னை கண்டீரே நன்றி ஐயா, கண்ணீர் துடைத்தீரே நன்றி ஐயா. என்னை கண்டீரே நன்றி ஐயா, கண்ணீர் துடைத்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவன் உமக்குத்தானே. இடைவிடாதே
உமக்குத்தானே. இணையில்லா தேவன் உமக்குத்தானே.
நீதி தேவனே நன்றி ஐயா, வெற்றி வேந்தனே
நன்றி ஐயா.
நீதி தேவனே
நன்றி ஐயா.
வெற்றி தேவனே
நன்றி ஐயா.
நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவ உமக்குத்தானே. இடைவிடா நன்றி உமக்குத்தானே. இணையில்லா தேவ உமக்குத்தானே. ஆனாது தேவனே நன்றி ஐயா, அரசாளும் தெய்வமே
நன்றி ஐயா.
அநாதை தேவனே
நன்றி ஐயா.
அரசாளும் தெய்வமே நன்றி ஐயா. நன்றி நன்றி இடைவிட நன்றி உமக்குத்தானே. இணையில்லாத உமக்குத்தானே. ஆமாண்டவர், இந்த நாட்களிலும் எங்கள் தேசத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை நினைவு கூறுகிறேன் அப்பா. அவர்களை ஒவ்வொருவரையும் என் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும்படியாக செபிக்கிறேன். அவர்களுக்கு மக்கள் கொடுக்கப்பட்ட அந்த மிகப்பெரிய பொறுப்பை உணர்ந்து அதற்கேற்றபடி செயல்படுத்தக்கூடிய தலைவர்களாக கர்த்தர் மாற்றுங்கப்பா. சுயத்துக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் பணத்துக்காகவும் பேருக்காகவும் மற்றவருடைய அதிகாரத்துக்கு அடிமைப்பட்டவர்களாக இருந்து எந்த ஒரு இறை பணிகள் செய்யாதபடி மக்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய நல்ல தலைவர்கள், உகர்ந்தவர்கள், சிறந்தவர்களை என் ஆண்டவர் தேர்ந்தெடுத்து கொடுக்கும்படியாக செபிக்கிறேன். எப்படி யோசேப்பு நிமித்தமாக அந்த பஞ்ச காலங்களில் அந்த ஜனங்களை போஷித்ததைப் போல, எப்படி தானியேலை போல ராஜ்யத்தில் எல்லா ராஜாக்கள் இருக்கும் பொழுது கருத்தாக ஆலோசனை கொடுத்து அங்கிருக்கிற மக்களையும் அதிகாரிகளை காப்பாற்றியதைப் போல வரக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களுக்கும் நல்ல அதிகாரிகளை நியமித்து கொடுங்கப்பா, நல்ல ஆலோசகர்களை நியமித்து கொடுங்க ஆண்டவரே. அவர்கள் மூலமாக வரக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் செயல் திட்டங்களை சரியாக அவர்கள் செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு என் ஆண்டவர் தேசத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு என் தகப்பனுடைய தனித்துவமான ஒரு கிருபையின் ரத்தங்கள் அவர்களை சூழ்ந்து கொள்ள வேண்டும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவருடைய கிருபை இறங்கட்டும் அப்பா. பிரதமரை சந்திங்க ஆண்டவரே. உலகம் முழுதும் சுற்றி கொண்டு இருக்கிறார் அப்பா. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஏழை மக்கள்கள், அடிமைப்பட்டு இருக்கிற மக்கள்கள் மீட்டெடுக்க முடியாமல் வேலை இல்லாமல் ஒவ்வொரு மாநிலம், பீகார், ஒரிசா, இன்னும் நிறைய மாநிலங்களை, உத்தரப்பிரதேச சுகாதார வசதி கிடையாது, கல்வி வசதிகள் கிடையாது, படிக்கக்கூடிய பிள்ளைகள் இல்லை, கஞ்சா போதை பழக்கத்துக்குள் இருக்கக்கூடிய அவர்களுடைய மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்களை ஆண்டவரை சரிப்படுத்த அந்த மாநிலங்களுக்கு ஏற்ற வளர்ச்சிகள், கல்வி வளர்ச்சிகள், அந்த மாநிலத்துக்கு தொழில் வளர்ச்சிகளை உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு மாநில முதலமைச்சர்களும் ஆண்டவரை செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த மாநிலங்களில் சந்திக்கப்பட்டிருக்கிற, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அத்தனை பேரும் மதத்தையும் வெறுப்பையும் கசப்பையும் திணிக்காதபடி மக்களுக்கு ஒழுக்கத்தையும் கல்வியும் சுகாதாரத்தையும் கொடுத்து அவங்க அடுத்த தலைமுறைகளுக்கு ஏற்ற வித்துக்களை விதைக்கத்தக்க அளவுக்கு ஒவ்வொரு தலையுடைய சிந்தைகளை தட்டி நீர் எழுப்ப வேண்டும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. எழுப்புங்க ஒவ்வொருவரையும் அப்படிப்பட்ட கிருபைக்குள் எழுப்புங்கப்பா. எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்களை எழுப்புங்க ஆண்டவரே. எம்பிகள் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய லோக்சபை, மேல்சபை ஆண்டவரே, எல்லா எம்பிகளையும் உமது அன்பு கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிறேன். அவர்கள் அவர்களுடைய மாநிலத்து உரிமைகளுக்கு, அந்த மாநிலத்தில் ஏற்படக்கூடிய காரியங்களுக்கு குரல் கொடுக்கிறவர்களாக, குரல் கொடுக்கிறவர்கள் மாத்திரமல்ல ஆண்டவரே, அதை சரியாக செயல்படுத்தி அதற்குண்டான வழிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, பதிலை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக, நல்ல கருத்து உள்ளவர்களாக, ஞானம் நிறைந்தவர்களாக செயல்படத்தக்க ஆவியானவரே கிருபை பாராட்ட வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா தலைவர்களையும் சந்திங்க. உள்துறை அமைச்சர்கள், நீதி அமைச்சர்கள், போக்குவரத்து அமைச்சர்கள், ஆண்டவரே பல துறைகள் இருக்குதப்பா. வேளாண் துறை, நம்முடைய உளவுத்துறை, எல்லா துறையில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களையும் என் ஆவியானவர் தட்டி எழுப்புங்க, தட்டி எழுப்புங்க. வரும்பொழுது ஒன்றுமில்லாமல் வந்து அவர்கள் எனக்கு எல்லாம் வசதி படைத்தவர்களாக மாறி இருக்கிறார்கள். அதே போல எனக்கு ஓட்டுப்பட்ட மக்களும் நல்ல தரத்தில் உயர வேண்டும், அவர்களுக்காக நாங்கள் உழைக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்தை தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ, எம்பிகள் இருந்து ஆண்டவரே, அமைச்சர்கள் இருந்து, கவுன்சிலர் இருந்து, வார்டு கவுன்சிலர் இருந்து, ஊராட்சியிலிருந்து எல்லாம் அரசு துறையில் இருக்கிற அத்தனை பேரும் இந்த மக்களுக்கு நல்லதை செய்யணும், நல்லதை செய்யணும், நல்லதை கொடுக்கணும், நல்லதை விதைக்கணும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்தை அவர்களுக்கு கொடுத்து என் தேவன் நடத்த வேண்டும்படியாக செபிக்கிறேன். அப்படி என் தகப்பன் நீங்கள் செய்ய போகிற உமது மேலான கிருபைகளுக்காக நன்றி சொல்லுகிறேன் அப்பா. ஆவியினுடைய கிருபை மகத்துவமுள்ளதாக இருக்கிறபடினால் இந்த நாட்கள் ஆண்டவரே உம்முடைய கிருபையான இந்த ஜெபத்தை கேட்டு என் சாமி நீர் பதில் கொடுத்து கொண்டிருக்கிற உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு மணி நேரம் விழித்திருந்து என்னோடு ஜெபிக்க வேண்டும் என்றே, ஒரு மணி நேரம் விழித்திருந்து என்னோடு ஜெபிக்க வேண்டும் என்றே, பல மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்க ஜெபத்தின் ஆவி ஊற்றுமையா, பல மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்க ஜெபத்தின் ஆவி ஊற்றுமையா. நன்றி நன்றி நல்லவரே, உம்மை போற்றுகிறே. தேவதேவனே ராஜராஜனே, உமக்கு மட்டும் துதி சொத்திரோ. நன்றி நன்றி நல்லவரே, உம்மை மட்டும் போற்றுகிறே. தேவதேவனே ராஜராஜனே, உமக்கு மட்டும் துதி சொத்திரோ. என் கண்கள் விழித்திருந்து உம்மை நோக்கி ஜெபிக்கின்றன. இன்னைக்கு எல்லாருடைய ஜெப சிந்தைகளும் தேவனுடைய உணர்வு பூர்வமாக உணர்ந்து அதற்கேற்றபடி ஜெபிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை பாராட்டட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம் உண்டாகட்டும். ஆமென், ஆமென்.
பாப்பா ஃபர்ஸ்ட் நல்லதா.
ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். பிதா குமார் பரிசுத்தாவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. அப்பா இந்த நல்ல தருணத்துக்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரப்பா. மறுபடியும் உம்முடைய சமூகத்தில் வந்து நின்று அப்பா நாங்கள் சபையாராய் கூடி, போதகராய் கூடி, அப்பா விசுவாசிகளாய் கூடி இந்த நாளை ஜெபிக்க நீங்கள் எங்களுக்கு கொடுத்த இரக்கத்துக்காய் ஸ்தோத்திரம், உங்கள் அன்புக்காய் ஸ்தோத்திரம், உங்கள் மனதுருக்கத்துக்காய் ஸ்தோத்திரம், உங்கள் தயவுக்காய் ஸ்தோத்திரம், உங்கள் கருணைக்காய் ஸ்தோத்திரம், உங்கள் ஆண்டவரே கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எல்லாவற்றுக்காய் கோடி கோடி நன்றி செலுத்தி அப்பா எல்லாருடைய கண்ணீர் ஜபங்களும் எங்களுடைய கண்ணீர் ஜபங்களும் நீர் மட்டும் கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இன்னியும் ராஜாப்பா நாங்கள் நினைப்பதுக்கும் செபிப்பதுக்கும் அதிகமாக கர்த்தர் எங்களுக்கு ராஜா அற்புதங்களையும் அதிசயங்களும் அடையாளம் வெளியே ஆளுகை செய்து பிரயோஜனம் உள்ளதை நான் ஜெபிக்க பரிசுத்தாவின் துணையோடு வாக்குக்காரங்க பேசும் பெருமூச்சு ஜெபிக்க கிருபை தாங்க ஆண்டவரே. ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஏதோ இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே ராஜா எல்லா தேசங்களுக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் இந்தியா தேசத்துக்காய் ஸ்தோத்திரம், மாநிலங்களுக்காய் ஸ்தோத்திரம், மாவட்டங்களுக்காய் ஸ்தோத்திரம், நகரங்களுக்காய் ஸ்தோத்திரம், ஒவ்வொரு ராஜா மூலை முடுக்கு தெருக்களுக்காய் ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் உங்கள் கரத்தில் வைத்து இந்த நாளிலும் நாளை தினத்திலும் நடக்க போகிற ராஜா ஓய்வு நாளை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற சுவாமி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே எல்லா சபைகளும் ராஜாப்பா அப்பா ராஜா ஆலயத்துக்குள்ள ஆண்டவரே சமாதானத்தோடும் பயபக்தியோடும் ராஜா ஆண்டவரே அப்பா நல்ல ஒழுக்கத்தோடும் கர்த்தருடைய ஆறுதலை பெற்றுக்கொள்ள, ஆவியான ஆறுதலை பெற்றுக்கொள்ள அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தின்படி அப்பா இந்த கிருபை ஊற்றப்பட இயேசுவின் நாமத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவாலயத்துக்குள்ள சம்பூர்ணமான திருப்தி பெற்றுக்கொள்ள அந்த ராஜா விசுவாசத்தோடு இயேசு நாமத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே தேவாலயத்துக்குள்ளே அப்பா தலைவர்களுக்குள்ளும் சபை ஊழியர்களுக்குள்ளும் இயேசுவ விசுவாசிகளுக்குள்ளும் அப்பா தேவன் தாமே ஆண்டவரே ராஜாதி ராஜா அப்பா தேவ தரிசனம் நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டிய நோக்கத்தோடு தேவ சித்தத்தை செய்ய வேண்டிய நோக்கத்தோடு அத்தை நீங்கள் ராஜா அந்த ஒரு மனதையும் ஆண்டு கொடுத்தப்பா ஆவியான வழிநடத்த நீங்கள் கிருபை செய்வீராக ஸ்தோத்திரம். உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற இயேசுவின் நாமத்தினால். அதே போல சபையில் ரட்சிக்கப்பட்டவர்கள் அனுதினமும் சேர்த்துக்கொள்ளப்படல் வசனத்தின்படி ரட்சிக்கப்பட்ட எல்லா பிள்ளைகளும் ராஜா குடும்பங்கள் விசுவாசி குடும்பங்கள் சகோதரர்கள் எல்லாரும் ஆலயத்துக்குள்ள தடையின்றி அனுப்பா எதிர்ப்பின்றி ஆண்டவரே ஆலயத்துக்குள்ள கடந்து வர ஆண்டவரே கிருபை தருவீராக ஸ்தோத்திரம். ஞானத்தை கொடு உணர்த்தி நடத்தி கொண்டு வருவீராக ஸ்தோத்திரம். உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி விசேஷமாக ஆண்டவரே ஆராதனை நேரத்தில் ஆண்டவரே பரிசுத்த ஆவியான ராஜா பலமாக கிரியை செய்ய முடியா, உங்கள் வரங்கள் வெளிப்படும்படியா அப்போ எல்லார் மேலே ராஜா தாகத்தோடு ராஜா வாஞ்சியோடு கண்ணீரோடு அப்போ உம்மை நோக்கி பார்க்குற உள்ள ஒரு உள்ளத்தில் இல்லத்தில் அற்புதம் அடையாளங்களும் அதிசயங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக. ஸ்தோத்திரம். அத்தை நீங்கள் அப்படி செய்வதற்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால். அதே போல் ஆண்டவரே தேவாலயத்தில் ஆண்டு தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் ராஜா ஆண்டவரே நீங்கள் ராஜா அப்பா ராஜா எல்லா காரியங்களும் பொறுப்பெடுத்து ஆண்டவரே இயற்கை அனுகூலப்படுத்தி ஆண்டவரே அப்பா மைக்கிலையும் கர்த்தாவே இயேசுவே எல்லா மியூசிக்லையும் அப்பா உங்கள் கரத்தை வைப்பீராக. ஸ்தோத்திரம். ரத்தத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆவியான ஆளுகை செய்வீராக. ஸ்தோத்திரம். உங்கள் கரத்தில் வைக்கிற இயேசுவின் நாமத்தினால். அப்பா விசேஷமாக ராஜாப்பா அப்பா எங்களுடைய ராஜாப்பா அப்பா ஆத்தும அறுவடை சபைக்காக ஸ்தோத்திரம். சபை போதருக்காக ஸ்தோத்திரம். மக்களுக்காக ஸ்தோத்திரம். இங்கே வருகிற ஒவ்வொருக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக ராஜா சபையில் உள்ள அப்பா ராஜாதி ராஜா அப்பா கர்த்த வாலிபர்களுக்காக எல்லாருக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். ரீமாலா கேக்குதா? கர்த்தாவே அவங்களே ராஜா பலவீனப்படுத்துகிற ரீமா சந்தர பக்கரபா அப்படியே கேட்க சவுண்டு கேட்குது. ஹல்லேலூயா. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், கல்வாரி ரத்தம் ஜெயம். ரீமாலா சந்தரல தூரபலா தீரபலபா. ஒவ்வொரு ராஜா வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ரபா சந்தரபா. ஆண்டவரே எல்லா சபைகளில் உள்ள வாலிப பிள்ளைகள் ராஜா கர்த்தரால் கிருபை பெற்று வரங்களையும் வல்லமைகளையும் தாளங்களையும் பெற்றுக்கொண்டப்பா ஆண்டவரே திறமசாயா இருக்கிற தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்பா, தன்னுடைய ஸ்தானத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பலவீனமுள்ள வாலிப பிள்ளைகளை ராஜா அவங்க கிட்ட திறமை இருக்கோ இல்லையோ ராஜா அவங்களே ராஜா ஒதுக்கி வைக்கிறதோ காய்மாரமாய் பார்க்கிறதோ அவங்களை தண்ணில மேலானவர்கள் என்ற எண்ணம் இராதபடிக்கு ராஜா ஆண்டவரே ராஜா சபையை விட்டு துரத்துகிற இப்படிப்பட்ட காரியம் கர்த்தருடைய கரம் ராஜா தடுத்து நிறுத்தியப்பா. அப்பா இடருள் பணுகள் ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது ராஜா. அவங்களுக்குள்ள கர்த்தர் ஒரு பயத்தை கொடுப்பீராக. ஸ்தோத்திரம். நடுக்கத்தை கொடுப்பீராக. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பணியை செய்யும் கர்த்தருக்காக செய்கிற என்ற சிந்தனையோடு ஆத்தும பாரத்தோடு செய்கிற சிந்தனையோடு ராஜா செய்யத்தக்க அப்பா நீங்க உணர்வுல இறுதி ஒவ்வொரு சபைகளுக்குள்ள ஒவ்வொரு வாலிப டீமுக்குள்ள ராஜா ஆண்டவரே கர்த்தாவே ஆராதனை செய்கிற டீமுக்குள்ள ராஜா ஒரு இமலா சந்தரல தூரபா மியூசிக் வாசிக்கிற டீமுக்குள்ள ராஜா ஒரு இமகலா சந்தரல தூரபா ஓரக்கபா ஷரபா அவங்களுக்கு கொடுத்துக்கிற பொறுப்புகளை ஏசப்பா அவங்க கிரியை செய்ய முடியாது நீங்க உதவி செய்வீராக. ஆவியான எழுந்தருள்வீராகப்பா. கர்த்தாவே உரியாந்தரல சந்தரலவா ஓரலத தீமை செய்கிற சிந்தனையோடு அப்பா கர்த்தாவே ஆசீர்வாதத்தை தடுக்கிற சிந்தனையோடு எத்தனை பண்ணுகிற ராஜா மனுஷ வல்லமை, சத்துருவின் வல்லமை, பிசாசின் தந்திரம் என் கர்த்தராகிய இயேசுவின் ரத்தத்தினால், இயேசுவின் நாமத்தினால் கர்த்தருடைய கரம் அப்பா அதை எரிச்சு போடுவீராக, சாம்பலாக்கி போடுவீராக. அந்த கிரிகளை கர்த்தர் சுட்டெரித்து போடுவீராக. ஒரு இம்மகள சந்தரல தூர பக்கரபா கர்த்தர் கோடா கோடி ஸ்தோத்திரம் அப்பா. விசேஷமாக ஒவ்வொரு சிறுவர் ஊழியர்களுக்கு ஜெபிக்கிறோம். எல்லா சபைகளும் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே அப்பா சிறுவர் மத்தியில் செய்கிறப்பா அப்பா ஆசிரியர்களும் கரத்தில் வைக்கிற ஸ்தோத்திரம் அப்பா. அந்த சிறுவர் மத்தியில் இருக்கிற அந்த ஆசிரியர்கள் அப்பா சபை தலைவர்களையும் சபையில் உள்ள ராஜா ஊழியர்களையும் ராஜா சபையில் உள்ள விசுவாசிகளையும் தனக்கு பிரியப்படும் பிரியமுள்ளவர்களை அப்பா பிரியப்படுத்தி ஆண்டவரே அந்த குழந்தைகளை முக்கியத்துவம் கொடுப்பதும் அந்த பிள்ளைகளை முன்னிலைப்படுத்துவதும் அந்த பிள்ளைகளை ராஜா கர்த்தாவே உயர்த்துவதும் இப்படிப்பட்ட சுயநலமான காரியங்களை செய்வது அப்ப பேருக்காக புகழுக்காக பதவிக்காக ஆசைப்பட்டு செய்கிற அப்ப இப்படிப்பட்ட கிரியைகள் சத்துருவின் கிரியைகள் இயேசுவின் ரத்தத்தில் மனுஷிக வல்லமைகள் இயேசு ரத்தத்தில் அப்ப வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தருடைய அதிகாரத்தின்படி சாத்தானை சகல அதிகாரத்தையும் அப்ப இவங்களை பயன்படுத்துகிற மனுஷிக வல்லமை கர்த்தருடைய கரம் எரிச்சு போடுவீராக, செயலற்று போக செய்வீராக, கர்த்தருடைய கரம் சுட்டெரித்து போடுவீராக. கர்த்தர் அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா அவங்களுக்குள்ள ஒரு பயத்தை கொடுங்க ஏசப்பா. இடையூறு பண்ண ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது ஏசப்பா. அந்த பயத்தை நடுக்கத்தை கொடுப்பீராக இயேசுவின் நாமத்தினால். மற்ற பிள்ளைகளுக்கும் சிறு பிள்ளைகள் எவ்வளோ பிள்ளைங்க இருக்காங்கப்பா. சிறு பிள்ளைகளை நீங்க நேசிக்கிற தேவன் அல்லவா? சிறு பிள்ளைகளோடு ராஜா நீங்க பேசுகிற தேவன் அல்லப்பா. சிறு பிள்ளைகளை போல குழந்தைகள் உள்ள போல மாறணும் சொல்லி விரும்புகிற தேவன் அல்லவா ஏசப்பா. தகப்பனே மற்ற சிறு பிள்ளைகளுக்கு ராஜாப்பா அவங்களே ராஜாப்பா கர்த்தருக்கு நேராக வழி நடத்த அப்பா சிறு வயதுல அந்த பிள்ளைகளுக்கு வசனம் என்னும் விதையை போட ராஜா அப்பா கர்த்தர் பயப்பட பயம் விதையை போட ராஜா அப்பா உங்க ராஜ்யத்துக்குரிய அப்பா பாத்திரமான நிற்க அந்த பரிசுத்தம் என்னும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க ஏசப்பா. அந்த ஆசிரியர்கள் உள்ளத்துல இல்லத்துல நீங்க கிரியை செய்ய முடியாது இயேசு நாமத்தை நாங்கள் ஜெபிக்கிறப்பா. ஜெபிக்கிற எங்கள் வாழ்க்கையிலும் நீங்க கிரியை செய்ய முடியாது ஜெபிக்கிறப்பா. கர்த்தர் அப்படியே செய்வதுக்காக ஸ்தோத்திரம் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி ஆண்டவரே நாளை தினத்திலப்பா இந்த இடத்துல ஆண்டவரே கர்த்தாவே அசப்பா ராஜாதி ராஜா அப்பா ஆண்டவரே ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் உங்க பிரசன்னம் இருக்கட்டும். ஆவியான கிரியை செய்வீராக சோதரம் அப்பா. வேத வாசிக்கும் போது ராஜா அந்த வசனங்கள் ராஜாப்பா கேட்கிற எல்லாருடைய உள்ளத்துல எங்கள் உள்ளத்துல பலத்த கிரியை செய்யட்டும். இருதயத்துல தங்கட்டும், சிந்தையில தங்கட்டும், மனதில் தங்கட்டும். சத்துரு அதை பிடுங்கி போடாத அவன் கரத்தை கருத்து எரிச்சு போடுங்க இயேசுவின் நாமத்தை. அப்படியே செய்வதுக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. சகோதரனை மறைத்து ஆண்டவரே அத்தாவை நீங்க தான் ஆண்டவரே அவருக்கு வேண்டிய நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் அப்பா சமாதானம் சந்தோஷம் மகிழ்ச்சி கொடுத்தாண்டரே அப்பா உங்க சித்தப்படி ராஜா நீங்க அவரை வல்லமையோடு வரவங்க என்ன போல உள்ள ஆத்துமாக்களுக்கு ஏசப்பா, எங்களை போல குடும்பங்களுக்கு ஏசப்பா, ஒவ்வொரு ஆத்துமாக்கும் ஆசீர்வாதமுள்ள பாத்திரமா இன்னும் நீங்க கர்த்தருடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. உங்க கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்படியே செய்வதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. மகன் மூலம் நீ கொடுக்க போற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரப்பா.